ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னு சொல்லி அன்னபூர்ணி படத்துக்கான அந்த அப்டேட், அந்த ஒரு சர்ச்சை, அதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சிருக்காங்க நயன்தாரா அவர்கள். அது மட்டும் இல்லை, உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய ஒரு இன்டர்வியூ, ஒரு 45 நிமிட இன்டர்வியூ, 38 கேள்விகள் அப்படின்னு சொல்லி பாஜக அவங்களுடைய சில கேள்விகளை கேட்டிருக்காங்க. அதுவும் இல்லாமல் முன்னாடி அதே நெறியாளர் மு.க. ஸ்டாலின் அவர்களிடம் சில கேள்விகளை கேட்டிருக்காங்க. ஒரே கேள்வியை 4-5 தடவை திருப்பி திருப்பி கேட்கிறார். பல வருடங்களாகவே அதே கேள்வி தான் கேட்டுட்டு இருக்கார். மனதளவிலும் உடல் அளவிலும் நீங்கள் எப்படி ப்ரிப்பேர் ஆகுறீங்க, உங்களுக்கு எனர்ஜி எங்கேருந்து கிடைக்குது? மனதளவிலும் உடல் அளவிலும் உங்களுக்கு எனர்ஜி. என்னையா எழுதி வச்சு சொல்லி வச்ச மாதிரியே ஒரு இன்டர்வியூ நடத்திட்டு இருக்கீங்க. இந்த கேள்வியை நான் கேட்கலங்க, அண்ணாமலை அவர்கள் கேட்டிருக்காங்க. அப்போ என்ன கேட்டிருக்காங்க, ஏது கேட்டிருக்காங்க? அந்த சிறுமியினுடைய மேட்டர், கருணாநிதி எம்எல்ஏ அப்படிங்கிறவருடைய அந்த மகன் வீட்டில் நடந்த அந்த கொடூரத்தை பற்றி இன்னைக்கு சோஷியல் மீடியா பேசிகிட்டு இருக்கு. சோஷியல் மீடியா பேசுறது இங்கே பெருசு கிடையாது, அதுக்கான தீர்வு கிடைக்கப்பட வேண்டும். அந்த கோரிக்கையும் மறுபடியும் நாம் இந்த ஒரு பதிவில் பார்க்க போகிறோம். இது ஆழமான Arasiyal sathurangam. முதல் விஷயம், ஒரு மாநில தலைவர், அதுவும் பிஜேபியினுடைய ஒரு மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் அப்படின்னு சொல்லும்போது ஒரு மாநில தலைவருக்கான பேச்சுக்கள் அப்படிங்கிறது இருக்க வேண்டும். இந்த பல்லு படாமல் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை 2-3 முறை ஒரு ப்ரெஸ் மீட்டில் வந்து சொல்கிறாரு அண்ணாமலை அவர்கள்.
நேற்று உதயநிதி ஸ்டாலின் அவங்க இன்டர்வியூ பார்த்தனா, அது தமிழில் சொல்லுவாங்க, பார்த்து பக்குவமா பல்லு பற்ற போது அப்படிம்பாங்க.
கிராமத்தில் சொல்லுவாங்க பல்லு படாமல் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லி. அதுக்கு 2 அர்த்தங்கள் இருக்குது. ஒன்று அடல்ட் ஓரியண்டாக இருக்கக்கூடிய அர்த்தம், இன்னொன்று சாதாரணமாக, அது சாதாரணமாக அதிகமாக யாரும் பேசி கேட்டு நான் பார்த்ததே கிடையாது. அதுவும் கிராமங்களில் அந்த வார்த்தையை பயன்படுத்துவாங்களா அப்படின்னு கேட்டால் அந்த மாதிரியான சொற்றொடரை கிராமங்களில் பயன்படுத்தி நான் கேட்டதும் கிடையாது. ஸோ இந்த வார்த்தையை தவிர்த்திருக்கலாம். இந்த வார்த்தையை யார் அதிகமாக பயன்படுத்துவாங்க அப்படின்னா, இந்த கவ்வை கொடுத்து வாயில கொடுத்து அப்படி இப்படின்னு சொல்லி இந்த பி டீம் இருக்குது பாருங்க, இந்த டிஎம்கேனுடைய பி டீமாகவும் இல்லாட்டி இணைய வழி கொள்ளையர்களாக இருக்கக்கூடிய புரூடாக்கள்லாம் பயன்படுத்தக்கூடிய வார்த்தை. அது அவங்க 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 லாங்குவேஜ் அப்படி தான், அவங்களுடைய வளர்ப்பும் அப்படி தான். அவனுக்கு அடுத்தவங்களை அட்டாக் பண்ணுறதுக்காக, அடுத்தவங்களை மனசு ரீதியாக கொச்சைப்படுத்துவதற்காக இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் பயன்படுத்துவாங்க. ஸோ இது அவங்களுடைய போகட்டுமே, மறுபடியும் அதுலேருந்து ஒரு மாற்று கட்சி அப்படின்னு சொல்லி, இல்லாட்டி புதிய ஒரு மாற்றத்துக்கான கட்சி, அதற்கான ஒரு மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் அப்படின்னு சொல்லும்போது அதிலிருந்து கொஞ்சம் மாறுபட்டிருக்கலாம் அப்படிங்கிறது எனக்கு தோன்றிய தனிப்பட்ட கருத்து. இது வந்து நான் அவங்க பேசுனாங்க இவங்க பேசுனாங்க சொல்லல, இது எனக்கு தனிப்பட்ட கருத்து. அது நல்லா இல்லை, அது இனிமேலும் பேசினா அது நல்லா இருக்காது அப்படிங்கிறது தான். ஸோ இதை அவர் கொஞ்சம் பார்த்து செஞ்சுக்கிட்டா நல்லா இருக்கும். அடுத்து அவர் கேட்ட கேள்விகள், ஏங்க அது ஒரு இன்டர்வியூவா உதயநிதி ஸ்டாலின் அவர்களிடம் கேட்குறாங்க. எப்போவுமே வந்து இந்த இன்டர்வியூ அப்படிங்கிறது காரசாரமாக இருக்கணும். அதுவும் ஒரு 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 கட்சியினுடைய அடுத்த பொறுப்பாளர் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தெரியும். மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு பிறகு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தான் அப்படின்னு சொல்லி நான் சொல்லலைங்க. பொங்கல் கொண்டாடுறாங்க பாருங்க, பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், கலைஞர் அவர்களுடைய பொங்கல் பொங்கலோ பொங்கல், ஸ்டாலின் அவர்களுடைய பொங்கல் பொங்கலோ பொங்கல், உதயா அவர்களுடைய பொங்கல் அப்படின்னு சொல்லி ஒரு குரூப், மாமன்னர் பொங்கல் அப்படின்னு சொல்லி இன்னொரு குரூப். ஹேய் என்னையா இது, சத்தியமா புரியலையா? உங்களெல்லாம் பார்த்தா சோசியல் மீடியாவில் அந்த அளவுக்கு வந்து வச்சு செஞ்சிட்டு இருக்காங்க.
பொங்கலோ பொங்கல் சொல்றது ஓகே, அது என்ன உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய பொங்கல்னு வர கொண்டு வந்துட்டீங்க. அடுத்ததான் நிறைய பேர் கீழே கருத்துக்கள் கேட்டுட்டு இருக்காங்க, நெக்ஸ்ட் என்ன இன்பா பொங்கலா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ இப்படியே கொடி பிடிச்சு கொடி பிடிச்சு ஒரு தலைவரை ப்ரொஜெக்ட் பண்ணி ப்ரொஜெக்ட் பண்ணி இது ஏன், எதுக்காக இந்த அரசியல்? அப்ப இந்த குடும்பத்தை தவிர வேற யாராலையும் தமிழகத்தை காப்பாற்ற முடியாதா அப்படிங்கிற கேள்வியை தான் சவுக்கு சங்கர் உங்களால தான் கேட்கிறார். அவர் கேட்கறதே நியாயம் தானே. ஒரே தலைவர், ஒரே குடும்பம், இந்த குடும்பம் மட்டும் இது என்ன புட்டின் ஆட்சியாங்க, சர்வாதிகார ஆட்சியா? புட்டின்னு சொல்லும்போதே சர்வாதிகாரம் நம்ம சொல்றோம். ஏன் சொல்றோம்? அவங்க அவருக்கு அடுத்தபடியாக யாரை நியமிக்கிறாரோ அவங்க தான் அங்கே ஆட்சி செய்ய முடியும், வேற எந்த ஆட்சியும் செய்ய முடியாது. இதே மாதிரி போக்கா இருக்கே அப்படிங்கிற கேள்வி இப்போ பரவலாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. டிஎம்கே மறுபடியும் மக்களெல்லாம் யாரும் பேசலப்பா, சோசியல் மீடியாவில் தான் பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி பிரித்து பார்க்குற நிலைமையில இருக்காதீங்க. மக்கள் எல்லாரும் எல்லாருக்கும் இது எல்லாம் புரிய வருது. அதே மாதிரி இந்த ஏடிஎம்கே எடப்பாடி பழனிசாமி அவர்கள்லாம் எங்கே போனாங்கன்னே தெரியல. அந்த ஒரு சிறுமி, அந்த ஆளும் கட்சியினுடைய எம்எல்ஏ கருணாநிதி அப்படிங்கிறது அவருடைய பெயர், அவருடைய மகன் பெயர் ஆண்டோவோ மாண்டோவோ ஏதோ ஒன்று, அவங்களுடைய மருமகள் இப்படின்னு சொல்லி அவங்களுடைய மகன் வீட்டில் ஒரு சிறுமியை பிடிச்சு வேலைக்கு வச்சு சிகரெட்டை வச்சு கழுத்துலலாம் சுட வச்சு அநியாயம் பண்ணியிருக்காங்க. அந்த அளவுக்கு அந்த சிறுமியினுடைய குரல் அப்படிங்கிறது நடுங்கி அந்த அம்மா அழுகிற குரலெல்லாம் கேட்டு, என் பிள்ளை இப்படி கொலை உயிருமா குத்து உயிருமா என்கிட்ட தந்திருக்காங்களே, இதுக்கு மேலே அங்கே அனுப்புனா மறுபடியும் அடிச்சிருவாங்க, கண் பகுதியிலலாம் இந்த இடத்துலலாம் கருப்பாக இருக்குது அந்த குழந்தையை பார்க்கும்போது. அப்போ இவ்வளோ விஷயம் நடந்திருக்கு, ஏடிஎம்கே இதை கையில் எடுத்திருக்க வேண்டாமா? அதை அப்படியே பிடிச்சி எவ்வளோ பெரிய விஷயம். பொள்ளாச்சி அந்த அதே மாதிரி தாங்க, அது இரண்டுமே ஈக்குவல் தான் நான் சொல்லுவேன். ஒரு இடத்துல வன்கொடுமைனா என்ன, அதே வன்கொடுமை மாதிரி தானே இங்கேயும் கொடுமை நடந்திருக்கு. அநியாயம் பண்ணியிருக்காங்களே, ட்ரெஸ்ஸை அவிழ்த்து விட்டுட்டு தெருவில் விட்டா உன்னை யார் வந்து கேட்பாங்க அப்படிங்கிற ஒரு வார்த்தை, அந்த வார்த்தையை சொல்லி ஒரு பெண் ஒரு சிறுமியை அடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்ற அந்த ஒரு குற்றச்சாட்டை அந்த சிறுமியை வந்து சொல்றாங்க. வேற யாரும் சொல்லலை, மீடியா சொல்றாங்களோ இல்லை சோசியல் மீடியாவில் யாரோ போஸ்ட் போட்டாங்களோ இல்லை, அந்த அம்மாவும் அந்த குழந்தையும் வந்து சொல்லுது, இந்த அளவுக்கு நான் துன்பப்பட்டிருக்கேன். வலியை அனுபவித்தவனுக்கு தான் அதனுடைய வேதனையும் அதை எப்படி பிறருக்கு சொல்லணும் அப்படிங்கிறதும் தெரியும். அந்த சிறுமியை அனுபவிச்சிருக்கு அந்த பிள்ளை வந்து சொல்லுது. அப்போ இதை ஏடிஎம்கே என்ன செஞ்சிட்டு இருக்காங்க, ஐடி விங் என்னையா செஞ்சிட்டு இருக்கீங்க, எனக்கு புரியவே இல்லை. அடுத்தா சீமான் அவர்கள் இன்னைக்கு ஒரு அறிக்கை கொடுக்கிறார். நேற்றுலாம் வைரலாக மாறிடுச்சு. சீமான் அவர்களும் இன்னைக்கு ஒரு அறிக்கை கொடுக்கிறார். அந்த சிறுமிக்கு நடந்தது மிகப்பெரிய கொடுமை தான், அதை எதிர்க்கணும், அவங்க யாராக இருந்தாலும் சரி அவங்களுக்கு எதிராக கைது நடவடிக்கையில் ஈடுபட வேண்டும். இன்னுமே அது கைது நடவடிக்கை ஈடுபட்டுட்டாங்களா இல்லையா எந்த விஷயமும் தெரியாமல் இருக்கு. அப்போ நாம் எப்படிப்பட்ட உலகத்தில் வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படிங்கிறது அடுத்த கேள்வி. நேராக நெறியாளர் அந்த கார்த்திகை செல்வனா அவர்கிட்ட வந்து உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பேட்டி கொடுக்குற மாதிரி இது ஃபுல்லாக செட்டப்பு தான், அவர் வந்து ஃபுல் டாஸ் போடுற மாதிரி போடுறாரு. யார் நெறியாளர் ஃபுல் டாஸ் போடுற மாதிரி போட்டு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் லாவகமாக இந்த பதிலை சொல்லிட்டு போகிறாங்க.
கொஸ்டின்ஸ் அப்படியே ஃபுல் டாஸ் மாதிரி போட்டு அந்த இன்டர்வியூவர் யார் இன்டர்வியூ எடுத்தாரோ அவரே வந்து உதயநிதி கோச்சிங்கும் கொடுத்து
இதெல்லாம் செட்டப். ஒரு ப்ரெஸ் மீட்னா எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத பாஜகவினுடைய தலைவர்கள் சொல்லியிருக்காங்க, சொல்லி வச்சிருக்காங்க. இப்போ நீங்கள் வேணால் பார்த்துட்டு இருப்பீங்க. எங்களுக்கு எந்த மாதிரியான கேள்விகள் வருது, நாட்டினுடைய வளர்ச்சி என்ன, நாட்டை பற்றியான கேள்வி, இது எதுவுமே இல்லாமல் சும்மா ஏனோ தானோ நீங்கள் வந்து அமைச்சராக இருக்கிறத உங்களுடைய மனைவி எப்படி பார்க்குறாங்க, உங்களுடைய அம்மா எப்படி பார்க்குறாங்க அப்படிங்கிற கேள்வியெல்லாம் இது அவங்க சொல்லி கொடுத்து அதையும் இவர் தடுமாறி இருந்தார்னா உடனே நெறியாளர் என்ன செஞ்சிடறாரு, மெல்லமாக பக்குவப்படுத்தி அடுத்த ஆன்சருக்கு கொண்டு போயிடுறார் அப்படின்னு சொல்கிற ஒரு பெரிய ரிவ்யூவை யார் கொடுத்துருக்காங்க, அண்ணாமலை அவர்கள் கொடுத்துருக்காங்க.
45 நிமிஷம் இன்டர்வியூல 38 கேள்வி கேட்டிருக்காங்க. நீங்க அமைச்சரானதை அம்மா எப்படி பாக்குறாங்க, அமைச்சரானதுக்கு அப்புறம் உங்களுக்கு நேரம் இருக்கா, பாஸ் டைம் என்ன உங்களுக்கு, அதான் சொல்லுவாங்க, பார்த்து பக்குவமா பல்லு பற்ற போது நம்ம கிராமத்துல சொல்லுவாங்க.
ஸோ இந்த மாதிரி மட்டமான ஒரு நேர்காணலுக்கு அதற்கு பதில் சொல்லி எங்களுடைய தராதரத்தை நாங்கள் தாழ்த்தி கொள்ள விரும்பவில்லை, எனவே இந்த மாதிரி கேள்வியில் அவாய்ட் பண்ணிடுங்க, அது ஒரு செட்டப் ட்ராமா, இந்த ட்ராமாவை எத்தனை நாளைக்கு நம்புவாங்க அப்படின்னு சொல்லி அண்ணாமலை அவர்கள் கேட்குறாங்க. அந்த ட்ராமா மட்டும் இல்லை, வேறொரு ட்ராமாவையும் அவர் போட்டு உடைக்கிறார். எங்க நாங்களாங்க சொன்னோம் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் நீ. நான் ஒரு 2-3 தினங்களுக்கு முன்னாடி ஒரு விஷயத்த சொன்னேன். ஒரு காலகட்டத்தில் ஃபேக்ட் செக்கர்ஸ் அப்படிங்கிறவங்க என்ன செய்வாங்கன்னா, அவங்களே போலியான செய்தியை பரப்பி விட்டு இதை நான் தான் ஃபேக்ட் செக் பண்ணேன் அப்படின்னு சொல்லி பெருசாக கிரெடிபிளாக அவங்களுடைய சர்டிஃபிகேட்டுக்காக நான் ஃபேக்ட் செக் பண்ணேன் அப்படின்னு சொல்லி மாற்றிடுவாங்க. ப்ரொஃபஷனலாக பண்ணுறவங்க வேறு, ப்ரொஃபஷனல் இல்லாதவங்க இந்த மாதிரி ஃபேக்கான செய்தியை பரப்பி விட்டு அவங்களே என்ன செய்வாங்க, அதை ஃபேக்ட் செக் பண்ணுவாங்க. அதே மாதிரி மருத்துவ கம்பெனிகளும் ஒரு டிசீஸை பரப்பி விட்டு அதுக்கான மருந்தை நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம்னு சொல்கிற அந்த வரலாறுலாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஸோ இதே மாதிரி துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தான் டிஎம்கே சைட்ல இருந்து நிறைய பேர் என்ன பேசினாங்க, மு க ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கு பிறகு உதயநிதி ஸ்டாலின் அவர்களை நாங்கள் துணை முதல்வராக பார்க்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு குரல் உயர்ந்தது. எங்களுக்கு அடுத்த தலைவர்னா அது உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தான் அப்படின்னு சொல்ற குரல் உயர்ந்தது.
ஸ்டாலின் அவங்க சொல்றாங்க, சில பேர் தேவையில்லாம உதயநிதி ஸ்டாலின் டெப்டி சிஎம் சொல்லிட்டாங்க, உதயநிதி ஸ்டாலினை முற்றுப்புள்ளி வச்சாங்க. ஆரம்பிச்சது யாரு? நீங்க தானே ஆரம்பிச்சீங்க திமுக காரங்க. நீங்களே எம்எல்ஏக்கள் சுத்தி சுத்தி வந்தீங்க. என்னுடைய வாழ்நாளில் உதயநிதி ஸ்டாலினை துணை முதல்வராக பார்க்கணும் நாங்க சொன்னோமா, திமுக எம்எல்ஏ சொன்னாங்களா?
அப்ப நீங்களே தான் யா சொன்னீங்க துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அப்படின்னு சொல்லி. இப்ப நீங்களே நாங்க சொல்லல, வெளியில எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க, ஆனா பெரிய மனசுப்படுத்தி உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அதை வேண்டான்னு சொல்லிட்டாரு, என்னமா டிராமா பண்றீங்க அப்படின்னு கேட்கிறார் அண்ணாமலை அவர்கள்.
ஓ, வெளியெல்லாம் உதயநிதி ஸ்டாலினை துணை முதல்வராக வாங்கன்னு சொன்னாங்க, ஆனா உதயநிதி ஸ்டாலின் பெருந்தன்மையா வேண்டான்னு சொல்லிட்டாங்க அப்படிங்கிற நெரட்டிவ் இந்த டிராமால எத்தனை நாளைக்கு தமிழ்நாட்டில் ஓட்டுவாங்க?
சரிதானே? அந்த நேரேட்டிவ் அப்படின்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா? அப்படி நேரேட்டிவ்னு என்னன்னு சொல்லுவோம். இப்போ உதாரணத்துக்கு மருமகள் மாமியார் சண்டையில் மாமியார் சொல்கிறது எல்லாம் நல்லது அப்படின்னு சொல்லி பையன்காரன் நினைப்பானான். ஆனால் அதே நேரத்தில் பையன் வீட்டில் இல்லாத போது மருமகள்கிட்ட வேற மாதிரி நடந்துக்கிடுவாங்களாம். இப்படி தான் மருமகள் மாமியார் பிரச்சனை அப்படிங்கிறது ஆரம்பிக்கும். மகன் இருக்கும்போது ஒரு மாதிரி பேசுகிறாங்க, மகன் இல்லாத போது ஒரு மாதிரி பேசுகிறாங்க. அதே மாதிரி அந்த பக்கமும் மருமகளும் இதே மாதிரி செய்வாங்க. கணவன் இருக்கும்போது ஒரு மாதிரியும் கணவன் இல்லாத போது ஒரு மாதிரியும் பேசுறது. அப்போ இதே மாதிரி இவங்க என்ன செய்கிறாங்க, ஒரு நரேட்டிவ் செட் பண்ணுறாங்க. நாங்கள் கேட்கவே இல்லை, நாங்கள் துணை முதல்வர் பதவிக்கு ஆசைப்படவே இல்லை, ஸோ ஊர் உலகம் பேசிக்கிட்டு இருக்கு, நாங்கள் பெருந்தன்மையாக விட்டு கொடுத்துட்டோம். இந்த நரேட்டிவை விட்டுருங்க, உங்கள் கட்சியிலேருந்து தான் இந்த குரல் வந்தது, எனவே தான் இது மீடியாக்களில் பேச்சானது, அதனால தான் நிறைய பேர் கேள்வி கேட்குறாங்க நீங்களா துணை முதல்வர் அப்படின்னு சொல்லி. அதற்கு நாங்கள் எல்லாரும் முதல்வராக இருப்போம்பா அப்படின்னு சொல்லி ஒரு என்கார்டை உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் போட்டுட்டாங்க அப்படிங்கிறதெல்லாம் ஓகே தான். ஆனால் யாரும் மறக்கலை, இது சோஷியல் மீடியா காலம் பார்த்தீங்களா. அடுத்து அன்னபூர்ணி அந்த மேட்ருக்கு வரலாம். நயன்தாரா அவர்கள் வெளிப்படையாகவே சொல்லிட்டாங்க, நான் இவ்வளோ நாள் இத்தனை வருடங்களாக இங்கே நடிச்சிட்டு இருக்கிறது அப்படிங்கிறது எனக்கு தெரியும். பட் அன்னபூரணி கேரக்டர் வந்து இதுக்காக ஒரு மேக் பண்ணப்பட்ட கேரக்டர் கிடையாது. அந்த கேரக்டர் வந்து ஒரு பெண் ரொம்ப ஸ்ட்ரகிள்க்கு பிறகு அவங்களுடைய அந்த ஒரு வெற்றியை கொண்டாடுவதற்கான ஒரு கேரக்டராக தான் அமைக்கப்பட்டது. ஆனால் அது இப்படி ஒரு தர்ம சங்கடத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத நாங்கள் நினச்சி பார்க்கல. இனிமே வரக்கூடிய இல்லாட்டி இனி நான் எடுக்கக்கூடிய கேரக்டர்ஸ் எல்லாத்தையுமே ரொம்ப பக்குவமாக பார்த்துக்கிறேன். இப்போ இங்கே நடந்த அந்த பிரச்சனை அப்படிங்கிறது என்னுடைய டீம் மெம்பர்ஸ் யாரும் வேணும்னு வச்சது கிடையாது. ஸோ அவங்களெல்லாம் மன்னிச்சிருங்கப்பா அப்படிங்கிற மாதிரி ஜெய் ஸ்ரீராம் அப்படிங்கிற ஒரு தொடக்கத்துடன் இதுக்கு ஒரு என் கார்டை போட்டிருக்காங்க. எனிவே இதே மாதிரி அவங்க புரிதல் இருந்தால் மட்டும் போதும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் என்ன செய்கிறாங்க, கமெண்ட்ஸ் போடுறாங்க. எல்லார்ட்டையுமே இருக்கக்கூடிய ஒரு கோபம் தான் அது. நயன்தாரா அவர்கள் அப்படிங்கிறதுனால அந்த கோபம் வரல. ரொம்ப வருடங்களாகவே இந்த பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கு. ஒரு மதத்தை மட்டும் புண்படுத்துகிற மாதிரி ஒரு வீடியோ எடுத்துடலாம், ஒரு படத்தை ரிலீஸ் பண்ணிடலாம், ஆனால் வேறு மதங்களை தொட்டு கூட பார்க்க முடியாது அப்படிங்கிற அந்த நரேட்டிவை இங்கே நிறைய பேர் செட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதை வந்து உடைப்பதற்கு இப்போ என்ன செய்கிறாங்கன்னா, அந்த மதத்தால் அந்த மதத்தை போற்றுகிற அந்த மதத்தில் இருக்கக்கூடிய எல்லாருமே சேர்ந்து எதிர்ப்பை தெரிவிக்கிறாங்க. அதுவும் குறிப்பாக அது பெரும் எதிர்ப்பாக மாறுறதுனால இப்போ அது வந்து மாறி வருது. ஸோ அதை யாரும் புரிந்து கொள்ள வேண்டும், இந்த கலைத்துறை சார்ந்தவர்களும் புரிந்து கொள்ள வேண்டும். இனிமே அந்த மாதிரியான படங்களோ அந்த மாதிரியான கதை கருக்களோ இருக்கக்கூடிய படங்கள் ஓடுவது ரொம்ப சிரமமாக இருக்கும். எதிர்ப்புகள் அஸ் யூஷுவலாக வர தொடங்கி விடுகிறது அப்படிங்கிறத நயன்தாரா அவர்கள் புரிந்து விட்டார்கள். அடுத்ததா உங்களுடைய கட்சியில யார் முதலமைச்சர் வேட்பாளர் அப்படிங்கிற கேள்விக்கு அண்ணாமலை அவர்கள் சொன்ன பதில் தான். எங்களுடைய கட்சியை பொறுத்த வரைக்கும் இந்த கட்சியை வளர்க்கக்கூடிய வேலை மட்டும்தான் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. என்னை விட சூப்பரான நபர்கள்லாம் முதலமைச்சர் வேட்பாளராக முதலமைச்சருக்கான தகுதி இருக்கக்கூடிய நபர்கள் இருக்காங்க, அவங்கெல்லாம் முதலமைச்சராக வேணா ஆகலாம், அது கட்சியினுடைய நிர்வாகம் எடுக்கக்கூடிய முடிவு அப்படின்னு சொல்லிட்டாங்க.
அண்ணாமலையினுடைய வேலை நிறைய தலைவர்களை உருவாக்குறது. ஆல்ரெடி கட்சியில் இருக்கக்கூடிய பெரிய தலைவர்களோடு இணைந்து அந்த கட்சியை பலப்படுத்துவது, இது அண்ணாமலை கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய வேலை. இங்க யாருமே முதல்வர் கனவுலையோ யாருமே இல்லை.
ஆனால் இதே மாதிரி டிஎம்கேல யாராவது சொல்ல முடியுமா என்னை விட சூப்பரான ஆட்கள் அங்கே இருக்காங்க, இல்லாட்டி உதயநிதி ஸ்டாலின் அவர்களை விட நான் நல்லா வந்து ஆட்சி செய்வேன், இல்லாட்டி நிறைய விஷயங்களை கொண்டு வருவேன் அப்படின்னு சொல்லி திமுக காரங்க யாராவது சொல்ல முடியுமா அப்படிங்கிற கேள்வி எல்லாமே கேட்டிருக்காரு. கேட்டிருக்கிறது மட்டும் கிடையாது, நிறைய விஷயங்களை போட்டு உடைச்சிருக்காருன்னு சொல்லலாம். அந்த டிராமா மாதிரி அதே மாதிரி அந்த ராமர் கோவில் கட்டப்பட்டது எங்களுக்கு உடன்பாடு இல்லைன்னு சொல்லி ஒரு டபுள் கேம் விளையாண்டாங்கல்ல டிஎம்கே. நேற்று கூட அதை நம்ம உடைச்சிருந்தோம். அது ஏன் டபுள் கேம் அப்படின்னு சொல்றேன்னா, ஒன்று எதிர்ப்பை தெரிவிங்க, இல்லாட்டி ஆதரவை தெரிவிங்க. ஆதரவையும் தெரிவித்து விட்டு அதற்கு உடன்பாடு எங்களுக்கு இல்லை அப்படின்னு சொல்றது எந்த மாதிரியான ஒரு விளக்கம் அப்படிங்கிறது தெரியல.
என்னடா சொல்ற? அவர்ட்ட வாங்கின காசுக்கு ஏணி சின்னத்துல ஒரு குத்து, உங்ககிட்ட வாங்கின தென்னை மரம் சின்னத்துல ஒரு குத்து. ஆக மொத்தம் ரெண்டு குத்து.
ராமர் கோவில் கட்டப்பட்டதில் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, ஆனால் அங்கே மசூதியை இடித்து விட்டு கட்டினதான் எங்களுக்கு உடன்பாடு இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ராமர் கோவில் திறப்புக்கு எங்களுக்கு எதிர்ப்பு எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கு அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, சுப்ரீம் கோர்ட் வெர்டிக்ட் நீங்கள் வாசிச்சு பார்த்தீங்களா, ஏதாவது உங்களுக்கு தெரியுமா, அங்கே என்ன மாதிரியான விஷயம் இருந்துச்சு, 5 நீதிபதிகள், அதில் ஒரு இஸ்லாம் நீதிபதியும் இருந்தார், அதுக்கு அடுத்தபடியாக மசூதி எங்கே கட்டப்பட வேண்டும், ராமர் கோவில் எங்கே கட்டப்பட வேண்டும் அப்படிங்கிற தீர்ப்பு எல்லாமே வந்திருக்கு. 2 பேருக்கும் பொதுவான தீர்ப்பை கொடுத்து அதில் எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொன்ன பிறகு கூட உங்களால் அரசியல் செய்ய முடியுதுன்னா உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு எந்த விதமான ஜிகேயும் கிடையாது, அவருக்கு நாலேஜ் அப்படிங்கிறது இனிமேல் ஏதாவது வாசிச்சு பார்த்து தெரிந்து கொள்ளட்டும்.
அது உச்சநீதிமன்றத்தில் 5 பேர் இருக்கிற கான்ஸ்டிடியூஷன் பெஞ்சில் இஸ்லாமிய நீதிபதி இருக்கக்கூடிய ஒரு பெஞ்சில் யுனானிமஸ் வெர்டிக்ட்ல ராமர் கோவில் கட்டுவதற்கு அனுமதி கொடுக்கப்பட்டு, மாஸ்க் எங்கே கட்டணும் அதற்கும் அனுமதி கொடுக்கப்பட்டு, இரண்டு தரப்புக்கும் நியாயம் கொடுக்கப்பட்டிருக்கிறது.
இந்த ராமர் கோவிலுக்கு அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ட்ரஸ்ட் அப்படிங்கிறத பற்றிலாம் அவர் தெரிந்து கொண்ட பிறகு பேசட்டும், அது வரையிலும் இந்த மாதிரியான பேச்சுக்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லி அதையும் முடிச்சிட்டார்.
ராமர் ட்ரஸ்ட் ஒரு ட்ரஸ்ட் அமைத்து இந்திய அளவில் தமிழகம் 3வது மாநிலம் ராமர் கோவில் கட்டுவதற்கு அதிக பணம் கொடுத்த மாநிலம். என்ன பேசிட்டு இருக்காரு உதயநிதி ஸ்டாலின்? ஏதாவது தெரியுமா அவருக்கு? அதெல்லாம் படிக்கிறாரா?
ஓவராலாக ஒரு இன்டர்வியூவில், ஒரு ப்ரெஸ் மீட்டில் அண்ணாமலை சோழியை முடித்தது திமுகவினுடைய இளைஞரணி சார்பாக இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய பிம்பம் எப்படி கட்டமைக்கப்படுகிறது, அது எப்படி எப்படி உயர்த்தப்படுகிறது, அதில் எப்படி திமுக காரங்க டபுள் கேம் விளையாடுறாங்க, துணை முதலமைச்சர் அப்படிங்கிற அந்த பதவியிலிருந்து இப்போ நடக்கக்கூடிய ஷூட்டிங் இன்டர்வியூ வர என்னெல்லாம் நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத போட்டு உடைச்சிருக்காரு. பார்க்கலாம் அண்ணாமலை அவர்களை பற்றியான அடுத்ததாக திமுக காரங்க என்னெல்லாம் சொல்றாங்க, அவங்க பிஜேபியினுடைய உண்மையான முகங்களை உடைக்கிறார்களா தோலுரிக்கிறார்களா அப்படிங்கிறது எல்லாமே பொறுத்திருந்து பார்க்கலாம். அப்படி ஏதாவது நடந்துச்சுன்னா அதுவும் கண்டிப்பாக என்ன செய்யப்படும், அரசியல் சதுரங்கத்தில் பேசப்படும். ஸோ இந்த ஒரு காணொலி பற்றி உங்களுக்கு டீட்டெயிலாக ஒரு அனாலிசிஸ் கிடைச்சிருக்கும், நிறைய விஷயங்கள் புரிந்திருப்பீர்கள் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படிங்கிறத ஒன்றிரண்டு கருத்தாக கீழே சொல்லிட்டீங்கன்னா பரவாயில்லையே, நான் இவ்வளோ நாசுக்காக சொல்லி உங்களுக்கு நிறைய விஷயங்கள் புரிஞ்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி நான் கொஞ்சம் பெருமைப்பட்டுக் கொள்வேன். அண்ணாச்சி ஹாப்பியாக இருப்பேன். நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.